வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க திவ்யா.
நான் உங்க வினோத் வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு நாங்க எதுக்காக இங்க வந்திருக்கோம்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் பாக்யா சிஸ்டரோட பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க பேர் Darsha Sri. Baby cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தர்ஷா.
Many more happy returns of the day Darsha.
உன் கனவுகள் ஆசைகள் எல்லாம் உனக்கு இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் இனி வரும் அனைத்து ஆண்டுகளும் நிறைவேறிட வாழ்த்துகிறேன். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இந்த பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த டே உனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும்னு நாங்க வாழ்த்துறோம்.
அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் அவளை பிளஸ் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் பிளஸிங்ஸும் அவளுக்கு வேணும். அப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல போய் மறக்காம அவளுக்கு விஷ் பண்ணுங்க. அப்புறம் என்ன போமா வினோத்?
என்னடி புருஷனை பேர சொல்லி கூப்பிடுது?
உங்க பேர் அதானே?
சரிடி சொல்லிட்டு போ. இன்னைக்கு நீ பார்க்க அழகா இருக்கிறதுனால நான் உன்னை விட்டு வைக்கேன்.
இல்லைன்னா என்ன பண்ணிருவீங்க?
ஒன்னும் பண்ண மாட்டேனே.
அது அந்த பயம் இருக்கட்டும்.
சரிம்மா, நான் பயந்தவனாவே இருந்துட்டு போறேன்.
சரிங்க, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, நம்ம கொஸ்டின் கேட்டுட்டே போவோம்.
ஓ எஸ், கேட்டு போலாமே.
அப்ப கேளுங்க.
என்ன நீ கேட்க போறேன்னு சொல்லிட்டு என்னைய கேட்க சொல்ற?
உங்க ஃப்ரெண்டை பத்தி தானே கேட்கணும், நீங்களே கேளுங்களேன்.
சரிடி கேட்கறேன். கார்த்திகோட தம்பி எந்த கண்ட்ரில இருக்கிறதா கார்த்திக் சொன்னான்?
சிம்பிள் கொஸ்டின்ல.
ஆமாடி, சிம்பிள் தான். ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது, அதனால வீடியோக்கு லைக் பண்ணிருங்க.
ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. தர்ஷாக்கும் கமெண்ட் செக்ஷன்ல போய் விஷ் பண்ணிருங்க. அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கயல், ராமகிருஷ்ணா எப்படி இருக்கான்?
இப்போ பரவாயில்ல கௌதம்.
நார்மல் வார்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சா?
இல்ல கௌதம்,
சரி கயல், மத்தவங்க எல்லாம் எங்க?
2 நாளா இங்கே இருக்காங்களேன்னு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு போக சொன்னேன்.
நீ போலையா?
ராமகிருஷ்ணாவை எப்படி விட்டுட்டு என்னால் எப்படி போக முடியும்?
நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இல்ல கௌதம், நான் போகல. என்னால் ராமகிருஷ்ணாவை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது.
நான் தான் இருக்கேங்கிறேன்ல.
நான் இங்கிருந்து போனாலும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது கௌதம். அவன் நினைப்பாவே இருக்கும்.
சரி கயல், நான் அவனை பார்த்துட்டு கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன கயல் சொல்லு, என்னாச்சு? ஏதாவது கேட்கணுமா?
ஆமா கௌதம், ஏன் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க?
யார் சொன்னா?
சக்தி தான் சொன்னான்.
எனக்கு அவசரமா கனடா போக வேண்டி இருந்துச்சு, அதான் நிறுத்த சொன்னேன்.
ஏன் கௌதம் பொய் சொல்றீங்க?
என்ன போய் சொன்னேன்? எனக்கு இன்னும் 2 வாரத்துல கனடா போகணும், கல்யாணம் முடிச்சுட்டு போக முடியாதுல, அதுக்கு தான் நிறுத்த சொன்னேன்.
மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லாதீங்க கௌதம். எனக்கு தெரியும் நீங்க எதுக்கு நிப்பாட்டினீங்கன்னு.
எதுக்கு நிப்பாட்டினேன்?
சக்தி உங்களை கடுமையாக பேசிட்டா தானே?
அப்படின்னு அவன் ஒன்றும் பேசலையே, அவ எப்பவும் பேசுறது தானே. அதுக்காகலாம் யாராவது கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களோ?
ஏன் கௌதம் இப்படி மறைக்கிறீங்க? அவளை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ?
அப்படிலாம் இல்ல கயல்.
என்ன பேசுனா?
அவ எதுவும் பேசல கயலு. யார் சொன்னா உனக்கு அவ என்ன பேசிட்டான்னு? அதுக்கு தான் நான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னு.
கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்கன்னு சொன்னது சக்தி, உங்களை பேசிட்டா அப்படின்னு சொன்னது கார்த்திக்.
ஓ, அவங்களா?
என்ன பேசுனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கயலு, அந்த பேச்சை விட்டுரு.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சொன்னாலா?
அப்படிலாம் இல்ல கயலு. அப்படி பார்த்தா அவ சொல்றதும் உண்மை தானே. நானும் ஒரு வகையில காரணம் தானே.
என்ன பேசுறீங்க கௌதம்?
நானும் அவன் ஃப்ரெண்டு தான். சின்ன வயசுல அவனை நான் கெட்ட வழி கூட்டிட்டு போயிருக்கேன். இதுல பங்கு எனக்கும் உண்டு தானே. சக்தி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
போதும் கௌதம், வேற எதுவும் சொல்லாதீங்க. அது சின்ன வயசுல அறியாம செஞ்ச தப்பு. இப்போ என்ன, ராமகிருஷ்ணா நல்லா தானே இருக்கான்?
இருந்தாலும் கையில
வெட்டினவனும் நீங்களும் ஒண்ணா? நாங்கள் அன்னைக்கு கேட்டோம் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமான்னு. ஆனால் நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க கௌதம். உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நாங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவள் என்ன பேசுறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க, இதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான் அப்படின்னு நேரடியாக வந்து சக்தி உங்களை தான் வந்து குற்றம் சொன்னான்னு கார்த்திக் என்கிட்ட சொன்னான். எனக்கு கேட்டது ரொம்ப சங்கடமாக போச்சு. அவள் சார்பாக நான் மன்னிப்பு கேட்குறேன், அவளை மன்னிச்சிருங்க.
நீ ஏன் கையில மன்னிப்பு கேட்கற? அவளும் கேட்க வேண்டாம், நீயும் கேட்க வேண்டாம். இருக்கட்டும் கையில, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே.
கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கீங்க, கனடா போகணுங்கிறதுலாம் ஒரு காரணமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவள் பேசுனதுனால தான் நீங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்கீங்க, சரிதானே கௌதம்?
அப்படிலாம் இல்லை கையில, உண்மையாவே எனக்கு போகணும், அதனால தான் நிப்பாட்ட சொன்னேன்.
அப்படின்னா நேற்று அவள் வந்திருந்த இடத்துல நீங்கள் ஏன் பேசலை
அவட்ட என்ன பேச? கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சு, பிறகு என்ன பேசுறதுக்கு இருக்கு? அவ என்ன என்கிட்ட இஷ்டப்பட்டா பேசுறா? அவ விருப்பமே இதுதானே. என்ன வேண்டான்னு சொன்னா உண்மையாவே வேண்டான்னு ஆயிடுச்சு. இப்ப என்ன தப்பாயிட்டு? என்ன அவளுக்கு பிடிக்கல கையில.
அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
அவ சொன்னா நான் நம்பிதானே ஆகணும்.
ஓ அப்படியா? அவ ரொம்ப வருத்தப்படுவா கௌதம்.
எதுக்கு?
உங்களை போல ஒரு நல்ல மாப்பிள்ளையை மிஸ் பண்ணதுக்கு.
ஏன் அப்படி சொல்ற? அவளுக்கு என்னை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான். அவளுக்கு என்ன குறைச்சல்? முன்ன பார்த்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கா, அழகா பேசுறா. வேற என்ன வேணும் ஒரு மாப்பிள்ளைக்கு? அவளுக்கு கண்டிப்பா ராஜகுமார் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைப்பான். அவளை பார்த்ததும் எந்த மாப்பிள்ளைனாலும் ஓகே சொல்லுவான். அந்த அளவுக்கு உன் ஃப்ரெண்டை நீ மாத்திருக்க. எல்லாத்தோட முக்கியம், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்காத ஒரு மாப்பிள்ளை தான் கிடைப்பான். நான் நம்புறேன்.
என்ன கௌதம் எப்படி பேசுறீங்க? பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. என்னைக்கு ஒரு நாள் கல்யாணம் முடிஞ்சிட்டா பிரிஞ்சு தானே ஆகணும். உங்களை கல்யாணம் பண்ணா கனடா போயிருவா, அவ்வளோதானே? நீங்கள் என்ன எங்களை வீடியோ கால் பேச வேண்டாம்னு சொல்ல போறீங்க, இல்லை ஃபோன் தான் பேச வேண்டாம்னு சொல்ல போறீங்களா? எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்பவும் தொடர தானே செய்யும்.
எனக்கு என்னமோ உள்ளூர் மாப்பிள்ளை தான் அவளுக்கு சரியா இருக்கும்னு தோணுது. அப்போதான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிரியாம இருக்கும்.
வேற மாப்பிள்ளைய பற்றி நான் கேட்கல, நான் உங்களை மாப்பிள்ளையா நினச்சி தான் பேசிட்டு இருக்கேன்.
அதான் இப்ப நடக்காதே, கல்யாணத்தை நிறுத்தியாச்சு. இனிமே என்ன? அவ யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கும் அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையே கயல்.
அப்போ நீங்கள் ராத்திரி ஃபுல்லாக பேசுனது?
நான் உண்மையாக தான் பேசினேன். நான் யாருக்கிட்டையும் பொய்யா நடிக்கல. அவ தான் என்கிட்ட பொய்யா நடிச்சிருக்கா. நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல. விருப்பம் இல்லாதவங்களை கல்யாணம் முடிக்கிறது தப்பு தானே கயல்? அது நாகரிகமும் இல்லை தானே?
விருப்பம் இல்லைன்னு யார் சொன்னா?
என்ன கயல் பேசுற? அவ தானே சொன்னா. அவளுக்கு நான் தொடுறது பிடிக்கல, பேசுறது பிடிக்கல, நான் வாரது பிடிக்கல, நான் ஃபோன் பேசுறது பிடிக்கல, வீடியோ கால் பேசுறது பிடிக்கல, எதுவுமே பிடிக்காதப்போ நான் அவளை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறேன்? எல்லாமே முடிஞ்சு போச்சு கயல். இனிமே இதை பத்தி பேசி பிரயோஜனமே இல்லை. சரி, எல்லாத்தையும் விடு கயல், ராமகிருஷ்ணா பேச்சுக்கு வருவோம்.
ராமகிருஷ்ணா என்ன நல்லா தான் இருக்கான். இப்போ நம்ம சக்தியை பற்றி தான் பேசணும்.
இன்னும் என்ன பேச போற?
தொட விட மாட்டேங்கிறான்னு சொன்னீங்க. அன்னைக்கு நீங்கள் தொட்டு பேசும்போது அவள் அமைதியாக தானே நின்னா? ராமகிருஷ்ணாவும் நானும் தானே கோவப்பட்டோம். சம்மதம் எல்லாமே அவள் அமைதியாக நின்னா.
அது ஏன்னு எனக்கு தெரியாது கயல்.
அவளுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு அது புரியலையா?
எனக்கு புரியுது.
அப்போ நான் அவகிட்ட புரிய வைக்கிறேன்.
என்ன கயல் பேசுற? அவ என்ன சின்ன பிள்ளையா? அவளுக்கு எதுவுமே புரியலன்னு சொல்றதுக்கு? அவளுக்கு எல்லாமே புரியும். அது அவளுக்கு ஏன் புரியல, இல்ல புரியாத மாதிரி நடிக்கலன்னு எனக்கு தெரியல.
அதான் சொல்றேன், நான் அவளுக்கு புரிய வைக்கிறேன்.
தேவையில்ல கயல், அவளுக்கு புரியாத விஷயம் இன்னொருத்தர் சொல்லி அவ புரிஞ்சுக்க கூடாது. நீ எதுவும் பண்ண வேண்டாம். அவளுக்கே நம்ம புரிஞ்சாலும் இனிமே எதுவுமே செய்ய முடியாது. கல்யாணத்தை நிப்பாட்டினது நிப்பாட்டினது தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஏன் இப்படி அடம்பிடிக்கிறீங்க?
இதுக்கு மேலேயும் நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல கயலு. அவ என்ன என்ன சொன்னா தெரியுமா? நீங்க தான் ராமகிருஷ்ணாவை ஆள் வச்சு கொலை செய்ய சொல்லியிருப்பீங்க அப்படின்னு சொல்றா. எனக்கு கேட்டது எப்படி இருந்துச்சு தெரியுமா?
என்ன இப்படிலாம் சொன்னாலா?
ஆமா கயலு, என் ஃப்ரெண்டை நான் எப்படி கொலை பண்ணணும்னு நினைப்பேன்? எப்போவோ நான் சின்ன வயசுல பண்ண தப்ப நினைச்சுக்கிட்டு இன்னும் வரைக்கும் அதை நினைச்சுக்கிட்டு என்கிட்ட ஒழுங்கா பேசாம இருந்தா. நான் அவளை பொண்ணு பார்த்துட்டு போனேனே, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவள் என்கிட்ட ஒழுங்கா பேசினா. அடுத்த நாள் என்னைக்கு நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்னு அவளுக்கு தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து அவள் என்கிட்ட பேசல கயலு. நான் கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவா. அவள் பேசலன்னு உடனே நான் மிரட்டினேன், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சிருவேன்னு சொன்னேன். அப்படியாவது அவள் என்கிட்ட பேசுவான்னு தான். ஆனால் அவள் அப்பவும் பேசலை. பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கு பேசினாலே, அன்னைக்கு அவள் எவ்வளோ பேசினா தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பேசணும், நிறைய பேசணும். அன்னைக்கு அவள் என் கூட 4 மணி வரைக்கும் பேசினான். இந்த ஜென்மத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் எப்படிலாம் இருக்க போறோம் அப்படின்னு நாங்கள் அவளுக்கையும் பேசணும். இந்த விஷயத்தெல்லாம் உன்கிட்ட சொல்லலாமா இல்லை சொல்லக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை கையில. ராமகிருஷ்ணன் நல்லா இருந்தாம்னா அவன்கிட்ட தான் நான் சொல்லி அழுதுருப்பேன். ஆனால் அவனும் இந்த நிலைமையில இருக்கான். உன்கிட்ட நான் இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனால் என்னையே தாண்டி என் மனசுலேருந்து வெளியே வந்துட்டு உன்கிட்ட எங்க போய் தான் அழாம பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் அழுதுருவேன் கையில. அவளை பார்க்காமையும் பேசாமையும் இருக்க முடியலன்னு தான் காலையில அவளை பார்க்கறதுக்காக நான் வந்து நிற்பேன். ஆனால் அதையும் அவள் புரிஞ்சுக்கல. நீ ஏன் சொல்லு கையில, ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா பேசிட்டு அடுத்த நாள் நீ எனக்கு வேண்டாம், உன் பேர் எனக்கு பிடிக்கல, உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்னு என் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு கையில. என் மனசு எவ்வளோ வலிக்கும்னு. அவள் என்கிட்ட பேசாம போன நாளையிலேருந்து நான் அவளுக்கு வீடியோ கால் தான் பண்ணுவேன். ஏன் தெரியுமா? அவளோட எக்ஸ்பிரஷன் பார்க்கறதுக்கு தான். அவள் அழுறாளா, சோகமா இருக்காளா, சிரிக்கிறாளா, எப்படி மூட்ல இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான். நான் அவளை அவ்வளோ பார்த்து பார்த்து பேசினேன். ஆனால் அவள் என்னையும் அழ வச்சுட்டா கையில. லவ்னா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு இப்போ ரொம்ப வலிக்குது கையில. சரி, அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும். ஹாய் ப்ரோ, இன்னைக்கு நீங்களும் வந்திருக்கீங்களா? ஆமா ப்ரோ, நேற்று தான் வந்திருந்தேனே. நான் வரமுன்னு நீங்க போயிட்டீங்க? ஆமா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சக்தி போன உடனே போயிட்டீங்களா என்ன? அப்படிலாம் இல்லை ப்ரோ.
நேற்று அவங்க போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சக்தி போனான்.
ஓ அப்படியா? உன் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு இப்போ பரவாயில்ல.
பேசுறாங்களா?
இல்லை கார்த்திக், இன்னும் நார்மல் வார்டுக்கு கூட்டிகிட்டு வரல.
ஓ அப்படியா? கண் முழிச்சாங்களா?
ஆமா கார்த்திக்.
சரி கயல், நீ வீட்டுக்கு போலையா?
இல்லை, நான் போகல.
நாங்க வேணும்னா இருக்கோம், நீ போயிட்டு வா. நானும் அதான் ப்ரோ சொன்னேன். அவ எங்க கேக்குறா? ஏன் கயல், நாங்க உன் ஹஸ்பண்டை பாத்துக்கிட மாட்டோமா என்ன?
அப்படி இல்லை, எனக்கு நிம்மதிப்படாது.
நீ இழுக்கிறதே சரியில்லையே. ஃப்ரெண்ட்ஸ்னாலே அப்படிதான் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டியா என்ன? நாங்கெல்லாம் நல்லவங்கம்மா.
ஐயோ கார்த்திக், அப்படிலாம் சொல்லாத. உங்க ரெண்டு பேரையும் பத்தி எனக்கு தெரியும் கார்த்திக்.
ப்ரோ மேலதான் அன்னைக்கு அபாண்டமா பழி போட்டா சக்தி.
அவளுக்கு என்ன தெரியும் அவங்கள பத்தி?
அது எதுக்கு ப்ரோ இப்போ பேசுறீங்க? ஏன் ப்ரோ நீங்க கடிக்க போறவா தானே? அது 2 நாள் முன்னாடி வரைக்கும், இப்போ இல்ல. என்ன அப்படி சொல்றீங்க?
கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க.
ஏன்? கனடா அர்ஜென்ட்டா போக வேண்டியிருக்கு, அதனால தான். ஓ அப்படியா? நான் கூட சக்தி ரொம்ப பேசிட்டான்னு தான் நீங்க கல்யாணம் தண்ணி பாட்டிட்டீங்களோ நான் நினைச்சேன்.
அதுதான் காரணம் கார்த்திக்.
என்ன கயல் சொல்ற? அப்படிலாம் இல்ல ப்ரோ. ஏன் கயல்?
நீங்க சும்மா இருங்க கௌதம். கார்த்திக் சொல்ல போய் தானே எனக்கே தெரிஞ்சது சக்தி உங்களை பேசிட்டான்னு.
என்கிட்ட ஒரு வார்த்தை சக்தினா சொல்லலை இது வரைக்கும். அவ ஏன் இப்படி எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு புரியல.
சரி விடு கயல், எல்லாத்தையும் அவ மறைச்சிட்டு போறா. அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு காரணமே எதையும் மறைக்காம பேசுனதுதான். இப்போ அவளே எல்லாத்தையும் மறைக்கிறானா அதுக்கு பின்னாடி என்ன காரணமோ நமக்கு தெரியாது. சரி, என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். உங்களை மாதிரி ஒரு நல்ல மாப்பிளைய மிஸ் பண்ணிட்டு அவ என்ன பண்ண போறாளாம்? என்னமோ பண்ணிட்டு போறா, விடுங்க ப்ரோ. நமக்கு செட் ஆகலைன்னா விட்டுறணும். ஆமா ப்ரோ. அப்போ நம்ம ராமகிருஷ்ணாவை போய் பார்த்துட்டு வருமா ப்ரோ? நீங்க இன்னும் பார்க்கலையா? இல்ல ப்ரோ, நானே இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். ஓ சரி சரி. ஓ இதுக்கு தானா? சரி கயல், உன் ஹஸ்பண்டை பார்த்துட்டு நாங்கள் போறோம்.
ஆ சரி,
வாங்க ப்ரோ போவோம். ஆ சரி.
எப்போ வந்த?
இப்போதான். ராமகிருஷ்ணா எப்படி இருக்கான்?
இப்போ பரவாயில்ல சக்தி.
சரி, அவங்க பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நானும் பார்த்துட்டு கிளம்புறேன்.
சரி சக்தி, வீட்டுக்கு போயிருக்காங்க.
மற்றவங்களாம் எங்க? ஓ அப்படியா?
அப்புறம் என்ன ப்ரோ, ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டினீங்க? அங்க தெளிவா பதில் சொல்லல. சக்தி வந்துட்டான்னு உடனே பாதியிலே கிளம்பிட்டோம். அதை விடுங்க ப்ரோ, முடிஞ்சு போன விஷயம். அது எதுக்கு மறுபடியும் பேசுவானே? மறுபடியும் கேட்டு காயப்படுத்திட்டேன்னா என்ன? அதெல்லாம் இல்ல ப்ரோ, இந்த பொண்ணுங்களே இப்படி தானே. 2 நாள் ஆச்சா அவட்ட பேசி அவளை மறக்க முடியல. மறக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். புரியுது ப்ரோ, உங்க நிலைமை என்னன்னு என்னால புரிஞ்சுக்கிட முடியுது. கண்டிப்பா மறந்தே ஆகணுமா என்ன? பிறகு அவளை மனசுல வச்சு நான் என்ன பண்ணட்டும்? கஷ்டமா இருக்கு ப்ரோ. தனியா கூட்டிட்டு வந்தீங்களே, ரொம்ப பேசிட்டாலா என்ன? அவளை பத்தி பேசாதீங்க ப்ரோ. சரி சரி, கேட்கல. சரக்கு அடிச்சா ஈஸியா மறந்துடலாம்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா ப்ரோ? இருக்கே. ஓ, லவ் ஃபெயிலியரா? அப்படி இல்ல, சரக்கு அடிச்ச அனுபவம் இருக்கு. ஓஹோ, அப்போ அவங்கள மறந்துட்டீங்களா? நான் சரக்கு அடிச்ச அனுபவம் மட்டும் தானே இருக்குன்னு சொன்னேன். காரணம் இல்லாமையா சரக்கு அடிச்சிருப்பீங்க? சரியா சொன்னீங்க ப்ரோ, எல்லா அனுபவம் இருக்கு. ஆனா ரொம்ப ஆபத்தானது, அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ அவளை மறக்கிறதுக்கு. அவ ரொம்ப பொடுபொடுன்னு பேசுவாளா, அந்த பேச்செல்லாம் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அவளை மறக்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. எனக்கு அது ரொம்ப பெரிய டாஸ்க் தான். ஃபர்ஸ்ட் காதலா என்ன? இல்ல ப்ரோ, ரெண்டாவது. ஓ, இவ்வளவு நாளையில ரெண்டாவது காதல் தானா? ஏன் அப்படி சொல்றீங்க? இல்ல, நீங்க பேசும்போது கனடால இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கெல்லாம் இருந்துட்டு வந்திருக்கீங்க. மொத்தமே 2 பொண்ணு தான் காதலிச்சிருக்கீங்களா? ஆமா ப்ரோ, ஃபர்ஸ்ட் காதல் ஒன்றும் அவ்வளவா சொல்றதுக்கு இல்ல, ஒன் சைடு லவ் தான். ஆனா டூ சைடு லவ்னு சொல்ல வரீங்க அதானே? ஆமா ப்ரோ, 2 மாசம் லீவ்ல தான் நான் கனடால இருந்து வந்தேன். ஓஹோ, வந்த இடத்துல தான் அப்பா அம்மா சொன்னாங்க வயசாயிட்டே போது கல்யாணம் பண்ணிக்கோன்னு. விருப்பமே இல்லாம தான் ஒத்துக்கிட்டேன். பிறகு பார்த்ததும் இவளை பிடிச்சி போச்சு. என் ஃப்ரெண்டுன்னே தெரியாம நான் ஒத்துக்கிட்டேன். அவளுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு. ஒரு நாள் நல்லா தான் பேசணும். அடுத்த நாள் நான் அவள் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சது. அதுல இருந்து வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்போ வேண்டானே விட்டாச்சு. ஓ, இவ்வளவு பெரிய ஸ்டோரியை 2 லைன்ல சொல்லிட்டீங்களே. ஆமா ப்ரோ, பிறகு ஒரு நாள் காதல் தானே. ஆனா என்ன மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். புரியுது புரியுது. ஒரு நாளையில பெரிய கனவு கோட்டை கட்டியிருக்கீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரியா சொன்னீங்க ப்ரோ. என்ன 2 பேரும் சேர்ந்து கட்டணும். நான் மறக்கல, ஆனா அவ மறந்துட்டா. சரி ப்ரோ, அவ பேசின பேச்செல்லாம் மறக்க முடியாம தான் நான் பாடாப்பட்டுட்டு இருக்கேன். சக்தி தானே நிறைய பேசுவாளே. ஆமா ப்ரோ, எப்போ பார்த்தாலும் நான் ஸ்டாப்பா வளவலன்னு பேசிட்டே இருப்பா. ஆமா ப்ரோ, நல்லா பொடு பொடுன்னு பேசுவா. அப்படி பேசுறான்னு தான் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது ஒரு உதவி கேட்டேன். ஓஹோ, அதுக்காக மூஞ்சில் அடிச்சாக்கல பதில் சொல்லிட்டா. ஒரே அசிங்கமா போச்சு. என்ன ப்ரொபோஸ் பண்ணீங்களா என்ன? அவளுக்கு இல்லை ப்ரோ, அவ ஃப்ரெண்டுக்கு. ஓ புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க இன்னும் காரணத்தை சொல்லலையே. கண்டிப்பா சொல்லணுமா? சொன்னா நல்லா இருக்கும். நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே. சொல்ல விருப்பம் இல்லைன்னா ஓகே சொல்றேன் ப்ரோ. நான் சக்தியை கல்யாணம் பண்ணா எங்க அவ ஃப்ரெண்டு கயல் கிட்ட இருந்து பிரிச்சிருவோன்னு தான் இனி வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தா. அப்ப எதுக்கு உங்களை பார்த்த அன்னைக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா?
நான் அவ ஃப்ரெண்டுனே தெரியாம பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. என்ன சொல்றீங்க? அப்போ நீங்க டச்ல இல்லையா முன்னாடிலாம்? ஆமா, டச்ல இல்ல. ஏன்னா நான் இவ்வளவு நாளா கனடால இருந்தேன். அப்புறம் எங்களோடது வந்து சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஷிப் தான். நீங்க காலேஜ்ல தானே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்கீங்க? ஆமா ப்ரோ, நாங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். ஓ அப்படியா? சரி ப்ரோ, என்னோட ஸ்டோரி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டீங்க, உங்க ஸ்டோரியும் சொல்லுங்க கேட்போம். என்னோட ஸ்டோரியை பத்தி சொல்ல பெருசா ஒன்றும் இல்லை. என்ன அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருக்கு, ஸ்டோரி இல்லைன்னு சொல்றீங்க? ஏன் ப்ரோ, நான் கல்யாணம் பண்ணக்கூடாதோ? அப்படி சொல்லல, கல்யாணம் முடியாது எனக்கே இவ்வளோ ஸ்டோரி இருக்கே, கல்யாணம் முடிஞ்சவங்க நீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஸ்டோரி இருக்கும்? அதுக்கு தான் கேட்டேன். அது இருக்கு, அப்போ சொல்லுங்க கேட்போம். சொல்றேன் ப்ரோ. சொல்ற அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லை, இருந்தாலும் சொல்றேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்ச கதையை விட கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள கதை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சொல்லுங்க கேட்போம். காலேஜ் படிக்கும்போது நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். அதான் உங்களுக்கு தெரியுமே. இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அந்த பொண்ணு தான் விரும்பினேன். அந்த காதல் கை கூடாம போச்சு. என்ன ஏற்கனவே அவ சின்ன வயசுல இருந்து ஒருத்தவங்களை காதலிச்சிட்டு இருக்கான்னு சக்தி தான் சொன்னான். அதை நான் நேர்லயும் வந்து பார்த்துட்டேன். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காதலிச்சவனே கைப்பிடிச்சிருக்கதை நினைச்சு நான் சந்தோஷப்படுதேன். எனக்கு ஒன் சைடு லவ் தான், அதனால அதை பத்தி நான் ரொம்ப சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் உங்க கதை மாதிரி தான் எனக்கு வயசு போயிட்டே இருக்கேன்னு எனக்கும் ஒரு பொண்ணை பார்த்தாங்க. நான் பொண்ணை பார்க்கல, ஏன்னா நான் மும்பையில இருந்தேன். மும்பையிலையா? என்ன வேலையா அங்கே போனீங்க? நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த ப்ராஜெக்ட் விஷயமா தான் நான் அங்கே போனேன். ஓ அப்படியா? ஸோ நான் மும்பை போன நேரத்தில் தான் பொண்ணும் பார்த்தாங்க. எனக்கு எங்கள் அக்கா வீடியோ காலில் காட்டினா எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அன்னைக்கே பூ வச்சுட்டு வந்துட்டாங்க. நான் தான் வைக்க சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொண்ணுக்கு பிடிச்சிருந்துச்சா?
என்ன பார்த்தாச்சா?
ஆமா கையில பார்த்தாச்சு, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன
என்ன எப்பவும் அதிகமாக பேசுவ, இப்பெல்லாம் பேசவே மாட்டேங்கிற. எனக்கு துணையா நீங்க இருப்பேன்னு நினைச்சேன், நீ பாட்டுக்கு போயிருந்த. வேற உங்க மாதிரி வந்து வந்து பார்த்து போற. என் ஃப்ரெண்டு தானே நீ? என் ஃப்ரெண்டு சக்தியா எப்படி பண்றா? கௌதமுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்காதுன்னு சொன்னேன், அதை நீ நிறைவேற்றியா என்ன? எப்ப இருந்தே தூரமா போறியோ? கல்யாணம் தான் நின்று போச்சே, எதுக்கு தூரமா போகணும்?
பேசி முடிச்சிட்டியா?
ஆமா ஆமா.
என்ன இப்படிலாம் பேசுற? நான் அப்படியே நினைக்கிறேன்.
அப்ப எதுக்கு சக்தி என் கூட இங்க இருக்காம ரைஸ் மில் போறேன்னு சொல்ற?
வேலை இருக்குல்ல.
என்னை விடவா அது முக்கியமான வேலை?
உன் கூட தான் எல்லாரும் இருக்காங்களே, வேற எதுக்கு நான் இங்க நிக்கணும்?
என்ன இருந்தாலும் நீ என்ன மாதிரி இருக்காதுல.
நிக்கணும்னா சொல்லு, நான் நிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் சொல்லி தான் நிக்கணுமா என்ன? உனக்கு அது தோணலன்னு?
இப்போ எதுக்கு என்ன லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்க? என்ன கேட்கணுமோ நேரடியாக கேளு.
இல்ல நீ உடனே உடனே ரைஸ் மில் போறியே, கல்யாணம் நின்று போச்சேன்னு மனசு விட்டு அழ போறியா, இல்ல கல்யாணம் நின்று போச்சேன்னு மனசு விட்டு சிரிக்க போறியா? எதுக்கு போற?
நான் தான் சொன்னேனே வேலை கிடக்குன்னு.
அதெல்லாம் காரணம் இல்லை, வேலை எப்போனாலும் பார்த்துக்கலாம். தனிமை வேணுமோ அழுறதுக்கு?
நான் எதையும் நினைச்ச அழலையே.
அப்பயே மூஞ்சி அப்படி வச்சிருக்க? நல்லா எல்லார்ட்டையும் மூஞ்சி கொடுத்து பேசு.
யார்கிட்ட பேசணும்?
கார்த்திக்ட பேசலாம், கௌதம்கிட்ட பேசலாம், எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே. கல்யாணம் தானே வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் வேணாம்னு சொல்லலையே.
அவங்ககிட்ட பேசி நான் என்ன பண்ண போறேன்?
ஓ, அப்ப எங்களால ஒரு யூஸும் இல்லைன்னு சொல்ல வர, அப்படித்தானே?
நான் ஒன்றும் சொல்லலையே.
ஃப்ரெண்ட்ஸ்னா நானும் தானே இருக்கேன். கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு எங்ககிட்ட மன்றாடி கேட்டேன், நாங்களும் எதுவும் செய்யல, நீயும் எதுவும் செய்யல. ஆனா கல்யாணம் தன்னாலே நின்று போச்சு. சந்தோஷம் தானே படணும். மூஞ்சி ஆண்டி இப்படி வச்சிருக்க? கல்யாணம் நின்னதுல விருப்பம் இல்லையோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. கல்யாணம் நின்று போனதுல நான் சந்தோஷமா தானே இருக்கேன்.
உன் வாய் மட்டும் தானே சொல்லுது, உன் மூஞ்சி அப்படி சொல்லலையே. மிஸ் பண்றியா?
யாரு?
நான் யாரை சொல்றேன்னு உனக்கு தெரியல அப்படித்தானே? அதை எப்படி மிஸ் பண்ணுவேன்? அதான் டெய்லி பாக்கியே. ரெண்டு பேரும் பேசதான் மாட்டேங்க, அதான் கண்ணாலே பேசிக்கிட்டீங்களே.
நான் ராமகிருஷ்ணாவை தான் பார்க்க வரேன், நான் வேற யாரையும் பார்க்கலையே.
ஏன் சக்தி போய் சொல்ற? ராமகிருஷ்ணாவை பார்க்க வரேன்னு தான் வரேன், ஆனா பார்க்க வரது என்னமோ கௌதம தான். எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சா சக்தி? இல்ல எனக்கு ஒன்றை பத்தி தான் தெரியாதா?
ஏன் சக்தி இப்படி நடிக்கிற? எல்லாத்தையும் மனசுக்குள்ளே புடி வச்சு மறைக்கிற. எங்ககிட்ட எதுவும் ஷேர் பண்ணக்கூடாதா? அப்படியாப்பட்ட ரகசியமா நீ வச்சிருக்க? நீ என்ன ஃப்ரெண்டு நினைச்சிருந்தா எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருப்ப. ஆனா நீ என்னை அப்படி நினைக்கல.
ஏன் இப்படிலாம் பேசுற?
அவங்க என்னைக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து நீ என்னை மறந்துட்ட. நான் தான் உன்னை ஃப்ரெண்டை நினைச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்திருக்கேன். ஆனா நீ என்ன நிறைய விஷயத்தை மறைச்சிட்ட தானே? தப்பு என் மேலதான்.
ஏன் இப்படிலாம் சொல்ற? நான் அப்படி நினைக்கல கையில.
சரி சக்தி, அழாதே. நான் உன்னை காயப்படுத்தணுங்கிறதுக்காக நான் அப்படி சொல்லலை. கல்யாணம் நின்று போனது நின்று போனது தான். ஏன்னா அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பிரிக்காத மாதிரி ராஜகுமார மாதிரி நல்ல மாப்பிள்ளைய கிடைப்பாங்கன்னு சொன்னாங்க. நீ கவலைப்படாத, அப்படி நல்ல மாப்பிள்ளை கண்டிப்பா வருவாங்க. அழாத சக்தி, நீ ரைஸ் மில் போ.
சரி அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி. இவளை என்ன சொல்றதுனே தெரியல. அப்போ கூட இவ்வளவு விஷயத்தை நான் மறைச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறா. ஐயோ பாவம், அள வச்சிட்டோம். சரி, அவ நல்லதுக்கு தானே சொல்றோம், புரிஞ்சுப்பா.
நான் இப்போ வேலை பார்க்கல, வீட்டில் தான் இருக்கேன். என் ஒய்ஃபை பார்த்துட்டு இருக்கேன். அவள் பூர்ணமாக குணமானதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகணும். நானும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான். கனடாவில் நான் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்கே உள்ள சிட்டிசன் ஆகிட்டேன். ஓ அப்படியா? உங்களுக்கு அங்கே வரணும்னு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். சரி ப்ரோ, கண்டிப்பாக சொல்கிறேன். என் தம்பியும் வெளிநாட்டில் தான் இருக்கான். ஓ அப்படியா? என்ன ஜாப் பண்ணுறாங்க? அவன் படிக்கிறான். ஓ அப்படியா? எந்த கண்ட்ரியில் இருக்கான்? யூஎஸ்ல இருக்கான். Super bro. சரி ப்ரோ, எங்கள் வீட்டுக்கு வாங்க, பக்கத்தில் தான் எங்கள் வீடு. இல்லை ப்ரோ, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இவ்வளோ நேரம் எங்கே காணாம போனேன்னு எங்கள் அம்மா தேடுவாங்க. 2 மாதம் தானே வீட்டில் இருக்க, அது கூட என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அம்மா கூட என்ன பேச? அது உங்களுக்கு தெரியுது, எங்கள் அம்மாக்கு தெரியலையே. சரி சரி புரியுது. அம்மானாலே அப்படித்தானே. ஆமாம் ப்ரோ, நீங்கள் வாங்கல எங்கள் வீட்டுக்கு. வரேன் வரேன், ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன். சரி ப்ரோ, வரதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணுங்க. ஆ கண்டிப்பாக கால் பண்ணுறேன். அப்போ நான் கிளம்புறேன் ப்ரோ. சரி ப்ரோ. அப்புறம் என்ன ப்ரோ சொல்லுங்க. உங்கள் முடிவை மாற்றிக்க பாருங்க. இதை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் உங்களோட வெல்விஷராக நான் சொல்கிறேன், முடிவை மாற்றிக்கங்க. சக்தி ரொம்ப நல்ல பொண்ணு. அதான் எனக்கே தெரியுமே. ஆனால் முடிவு எடுத்தாச்சே, இனிமே என்ன பண்ண? முறையை நான் அப்பா அம்மா கிட்ட சொல்லி தான் கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லியிருக்கேன். இனிமே ஒன்றும் செய்ய முடியாது. ப்ரோ, உங்கள் ஆள் போறா. சக்தி தானே? ஆமாம் ஆமாம். இன்னும் என்ன ப்ரோ அவளை என் ஆளுன்னு சொல்கிறீங்க? எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கா ப்ரோ. நான் கிளம்புறேன் ப்ரோ. உங்கள் ஆளே கிளம்பிட்டா ப்ரோ. சரி ப்ரோ, போட்டும். அவளுக்குள்ள வெறுப்பா? வெறுப்புலாம் இல்லை ப்ரோ, அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும். சரி ப்ரோ, அப்பப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்ன நீங்கள் வாங்க போங்கன்னு பேசுறீங்க? சும்மா நீ வா போன்னு பேசுங்க. நீங்களும் அப்படி பேசலாமே. ஆ சரி சரி, அப்படியே பேசுகிறேன். பேர் சொல்லி கூப்பிடுறேன். சரி கௌதம், அப்படியே கூப்பிடு. அப்போ நான் கிளம்புறேன் கார்த்திக். கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும் சரியா? சரி கௌதம், கண்டிப்பாக வரேன். போயிட்டு வரேன். ஆ சரி. இப்போ வரியா? இல்லை கௌதம், நேராயிட்டு ஒய்ஃப்க்கு மருந்து கொடுக்கணும். நான் போகிற வழியில் கையோட ஹஸ்பண்டை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நேராயிட்டு. சரி கார்த்திக், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எப்போ கனடா போகிற? போகணும், இன்னும் 2 வாரம் இருக்கு. எங்கள் பெரியம்மா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம், அதை அட்டன் பண்ணிட்டு தான் போகணும். அன்னைக்கு தான் எனக்கும் கல்யாணம் வைக்கிறதா இருந்துச்சு, எல்லாமே போச்சு. சரி கௌதம், வருத்தப்படாத, புரிஞ்சுப்போ. இனிமே புரிஞ்சு என்னத்துக்கு? கௌதம், நீ அவன் மேல உள்ள கோவத்துல பேசுறியா என்ன? இல்ல கார்த்திக், எனக்கு சக்தி மேல கோவமே வராது. இனிமே எக்காரணத்து கொண்டு வரப்போறது இல்ல. சரி கௌதம், அப்ப நான் கிளம்புறேன் கார்த்திக். ஆ சரி. ஐயோ, இவங்க 2 பேரும் வராங்க. அவன் மட்டும் என்னைய பார்த்தான் நான் சட்னி ஆயிருவேன். ஓடிடுதேன்.
அங்கே என்னடா பார்த்துட்டு இருக்க? கார்த்திக் போன மாதிரியே தெரிஞ்சதுனே. வாய்ப்பு இருக்குடா. சரி வா போலாம். கார்த்திகை பார்க்கறதுக்கானே ஹாஸ்பிட்டல் உள்ள நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு போவோம்டா. அவன் வந்தா வந்துட்டு போறான். வா சீக்கிரம், எனக்கு ரம்யா வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். சரிண்ணே வரேன்.
வா வினோத், வாங்கண்ணே.
ஆமாம்மா. ஆமா கயல், ராமகிருஷ்ணா இப்போ எப்படி இருக்கான்?
அவங்களுக்கு இப்போ பரவாயில்ல.
அண்ணே ராமகிருஷ்ணாவை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
தம்பி எல்லா விஷயத்தையும் சொன்னான். கேட்டதும் ரொம்ப சங்கடமா போச்சு. அதான் ராமகிருஷ்ணாவை பார்க்க வந்தேன்.
சரிண்ணே பாருங்க. இன்னும் நார்மல் வார்டுக்கு கூட்டிகிட்டு வரல.
சரிம்மா, மற்றவங்கெல்லாம் எங்க?
2 நாளாக இங்கே இருக்காங்களேன்னு நான் தான் வீட்டுக்கு போக சொன்னேன்.
நீ போலையா?
ராமகிருஷ்ணாவை இந்த நிலைமையில விட்டுட்டு என்னால் போக முடியல வினோத். கார்த்திக்கும் கௌதமும் இதான் சொன்னாங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டோம் நீ போயிட்டு வான்னு. இருந்தாலும் என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
வினோத், நீ கரெக்டாக தானே சொல்லியிருக்க? கார்த்திகை தான் பார்த்துருக்க? ஆமாண்ணே.
என்னாச்சு?
கார்த்திகை போந்தான்.
நீங்கள் வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு போனான். ஏத்தாப்புல பார்க்கலையா? என்ன உனக்கு முன்னாடி தான் போயிருப்பான். 5 நிமிஷம் தான் ஆச்சு.
உன்னை பற்றி விசாரிச்சானான்னு கேளு. என்னை பற்றி கேட்டானா?
இல்லையே.
ஓ அப்படியா?
ஏன் நீ நேரத்திலேருந்து அவனை பற்றி கேட்டுட்டு இருக்க?
அது வந்து கார்த்திக் இவனுக்கு ஃபோன் பண்ண மாட்டாமா. இவன் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டான். அவன் மும்பை போனது தெரியும். ஆனால் அவன் மும்பையிலேருந்து எப்போ வந்தானே இவனுக்கு தெரியாது.
ஓ அப்படியா?
அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டுங்கிற விஷயமே நீ சொல்லி தான் எங்களுக்கே தெரியும்.
டச்சில் தானே இருந்தீங்க? ஒரே கம்பெனி தானே?
ஆமா, ஒரே கம்பெனி தான் இவனு ரெண்டு பேரும். அவன் இல்லைன்னா இவன் இல்லை, இவன் இல்லைன்னா அவன் இல்லைன்னு இருந்தானுவன். இப்போ என்னாச்சு தெரியல, அவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கான். இவன் அவன் வீட்டுக்கே போய் பார்த்தாலும் அவன்னா இருக்க மாட்டேங்கான். கேட்டா மும்பையில் இருக்கான்னு சொல்றாங்க.
என்ன சொல்றீங்க? இப்படி இல்லாம சொல்றாங்க? கார்த்திக் என்கிட்ட வினோத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே.
அவன் என்ன நினைச்சிருப்பான்? நீயும் வினோத்தும் டச்சில் இல்லைன்னு நினைச்சிருப்பான். அப்படி நினைச்சிட்டு தான் உன்கிட்டே பேசியிருப்பான். நீங்க எல்லாரும் டச்சில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவன் வந்திருக்கே மாட்டான்.
அப்போ காப்பாத்திருக்க மாட்டான்னு சொல்றீங்களோ?
சேச்சே, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவன் காப்பாத்திருப்பான். அவனுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம் தான். என் தம்பியை அவன் தான் காப்பாத்திருக்கான். அதனால தான் என் தம்பி அவன் மேலே உயிராக கிடக்கான். அவன் இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை புரிஞ்சுக்காம இவனை கண்டுக்காம அலையுதான்.
எனக்கு தெரியாது, இல்லைன்னா நான் சொல்லியிருப்பேன் அவன்கிட்ட உன் ஃபோன் எடுத்து பேச சொல்லி.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம் கயல்.
ஏன் அப்படி சொல்ற?
அவனுக்கே என்கிட்ட பேசணும்னு தோணலை. பிறகு நீ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அதனால நாங்கள் அவனை பற்றி கேட்டோம்னு நீ சொல்ல வேண்டாம். சொன்னா அவன் வரமாட்டான்.
அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பிரிஞ்சிருக்கீங்களே?
இருக்கட்டும் கயல், எல்லாம் சரியாகும். ராமகிருஷ்ணாவை பார்த்துட்டு போமானே. சரி வினோத்,
இவ்வளோ விஷயம் இருக்கா? எனக்கு தெரியாம போச்சு. இல்லைன்னா வந்த இடத்துல கார்த்திக் கிட்ட கேட்டிருப்பேனே. அம்மா கையில சொல்லுங்க அத்தை. வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு வாமா. அத்தை இட்லி பண்ணி வச்சிருக்கேன். ஏன் அத்தை எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல? நான் இங்கே வச்சு சாப்பிட்டுருப்பேனே. இருக்கட்டுமா, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா ஒரு மாதிரி இருக்கும். நாங்கள் ராமகிருஷ்ணாவை பார்த்துக்கிட்டோம், நீ போயிட்டு வா. வீட்டுக்கு போய் துணியை மாற்றிட்டு கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வாமா. தூங்காம எப்படி இருக்கு பாரு உன் கண்ணு. சரி அத்தை, நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். சரிம்மா.
என் வண்டி கீழே தான் நிக்கி, நீ எடுத்துட்டு போமா.
சரி மாமா. கடவுளே, நான் உன் சன்னிதானத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். நான் எப்போல்லாம் வரணும் அப்போல்லாம் ஒருத்தர் பற்றி மட்டும்தான் நான் வேண்டுவேன். அது யாருன்னு உனக்கே தெரியும். இப்போ அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு உனக்கு தெரியும் தானே? அவனுக்கு ஒன்றாகக்கூடாது, அவன் நல்லா இருணும், சீக்கிரமாக குணமாகணும். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
அழுவதும் தொழுவதும் கோழைகள் பழக்கம், தமிழ் மகன் உடலுக்கு தழும்புகள் பதக்கம்.